ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நம்ம தனுஷ் சாரோட 50வது படம் Raayan. இந்த படம் இன்னைக்கு தியேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா தனுஷ் சாருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா 50வது படம் எப்படி வேணா எடுத்திருக்கலாம், மிகப்பெரிய ஒரு டைரக்டர் வச்சு எடுத்திருக்கலாம், மிகப்பெரிய பொருட்செலவுல எடுத்திருக்கலாம், வேற மாதிரியான கதைக்களத்தில் நடிச்சிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி வேண்டாம் நம்ம அந்த படத்தை இயக்குவோம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காரு. ஆனா இது அவரோட 50வது படம் நினைச்சு துள்ளி கூட வந்து எடுக்கல அப்படின்றது படம் பார்க்கும்போது தெரியுது. அவரோட இரண்டாவது படம், அதாவது ஒரு இயக்குனரா நம்மளோட இரண்டாவது படம் அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை அப்படியே வந்து திரைக்கு கொண்டு வந்திருக்காரு. ஒரு நடிகனா அந்த படத்தை 50 படமா நினைச்சு எடுத்ததை விட ஒரு இயக்குனரா நினைச்சு எடுத்தது தான் அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். வாங்க ரிவ்யூக்குள்ள போலாம். Raayan இந்த படத்தோட கதைக்களம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுலயே வந்துட்டு கிராமத்துல இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வந்து இழந்துடுறாங்க. அன்னை தனுஷ், ரெண்டு தம்பி, ஒரு தங்கச்சி, அவங்களோட சென்னை வந்துடுறாரு. அவங்கள இவர் தான் வளர்க்குறாரு. அதுக்கு செல்வராகவன் வந்து ஹெல்ப் பண்றாரு. அப்ப அந்த ஏரியால வந்து ஒரு சென்னையில வந்துட்டு அந்த நார்த் மெட்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து தங்குறாங்க. அங்க வந்து வளர்றாங்க, அங்கதான் வாழ்றாங்க. ஒரு இந்த கடை வச்சிருக்காரு, அதாவது ஃப்ரைட் ரைஸ் கடை இருக்கு இல்லையா, ஸோ அந்த கடை வச்சிருக்காரு, வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த வம்பு தும்புக்கும் போகாத ஒரு கேரக்டர், தான் கடை உண்டு வீடு உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். தம்பி பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு சும்மா வந்து ஏதாவது ஒரு வம்பிழுத்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாரு. இன்னொரு தம்பி வந்து படிச்சுட்டு இருப்பாரு. தங்கச்சி வீட்டில் தான் இருப்பாங்க. அதே ஏரியால பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு கும்பல் இருக்கும். ஒரு கும்பல் விஜய் சூர்யா, இன்னொரு கும்பல் பாத்தீங்கன்னா சரவணன். இவங்க ரெண்டு பேரும் நிறைய இல்லீகலான விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் வந்து போலீஸ் ஆபீசரா இருப்பாரு. அவர் வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இவரோட பிளான்குள்ள எப்படி தனுஷ் உள்ள வராரு, யாருனால உள்ள வர்றாரு, ஃபைனலா என்னாச்சு, இவங்க ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ படம் வந்து கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய கான்செப்டா இருந்தாலும் ஒரு இயக்குனர் தனுஷை பத்தி நம்ம பேசணும். இந்த படத்துக்கு அவர் எப்படி ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்றது தான். ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு இயக்குனரா இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு நார்மலான ஒரு கதைக்களத்தை எடுத்து அதை பயங்கரமா சூப்பரா வந்துட்டு என்கேஜிங்கா எங்கேயுமே வந்துட்டு போர் அடிக்காம கொடுத்திருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் வந்து நம்ம கண்டிப்பா சொல்லியாகணும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் இந்த படத்துக்கு அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் எழுதியிருப்பார் இல்லையா, ஸோ அது வந்து எப்படி இப்படி யோசிச்சு எழுதுனாருன்னே தெரியல. ஸோ எல்லா கேரக்டருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவ்வளோ அழகா வந்து கொடுத்திருக்காரு. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இவரை தவிர்த்து பார்க்கும்போது அபர்ணா முரளி இருக்காங்க, அதே மாதிரி துஷாரா விஜயன் இருக்காங்க, அதே மாதிரி இவர் காளிதாஸ் இருக்காரு, சந்தீப் கிஷன் இருக்காரு, எஸ் ஜே சூர்யா இருக்காரு, பிரகாஷ்ராஜ் இருக்காரு, செல்வராகவன் இருக்காரு, சரவணன் இருக்காரு, இப்படின்னு சொல்லிட்டு கேரக்டரேஷன் நிறைய சொல்லிட்டே போலாம். எல்லா கேரக்டருக்கும் ஒரு கரெக்டான வெயிட்டேஜ் வந்து கொடுத்திருக்காரு. அது முக்கியமா ஒரு 5 கேரக்டர் நம்மளால மறக்கவே முடியாது அந்த படம் பார்த்தோன்னா. ஒன்னு தனுஷ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா துஷாரா விஜயன், அதே மாதிரி சந்தீப் கிஷன், அபர்ணா முரளி, எஸ் ஜே சூர்யா, 5 பேருக்கும் ஒரு சூப்பரான ஒரு ரோல் கொடுத்திருக்காரு. அதுக்கு வந்து அவங்க உயிர் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா. ஸோ அது வந்து அந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ்ஸா பாக்குறேன். நடிகர் தனுஷா வந்து பேசணும் அப்படின்னா என்ன சொல்றது, 50 படத்துல ஒரு ஹீரோ இப்படிலாம் படம் நடிப்பாரா அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே ஒரு மாஸ் படம் பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு படம் பண்ணணும், இல்லைன்னா மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி ஒரு படம் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. ஸோ அவர் அப்படிலாம் யோசிக்கல, குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் எடுத்திருக்காரு போல. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, ரொம்ப சட்டிலா நடிச்சிருக்காரு. ஒரு பயங்கரமான இன்ட்ரோ கிடையாது, ஓப்பனிங் சாங் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு இயக்குனரா, இவர் தான் இயக்குனர், இவர் தான் ஹீரோ. அந்த தனுஷ் இயக்குனர் வந்து நடிகர் இயக்குனர்கிட்ட சொல்லியிருப்பாரு போல, இதுதான் கேரக்டர், இதுல இருந்து நீ வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு அண்ணன் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு 3 பேரை வந்து வளர்த்து ஆளாக்கி இருக்காரு. அவர் மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு வலிகள் இருந்திருக்கும் அப்படின்றத உணர்ந்து நடிக்கணும்னு சொல்லியிருப்பாரு போல. அதை தாண்டி ஒரு பிசுறு கூட தாண்டல, அதை தாண்டி அவர் நடிக்கல. ஒரு சீன்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பேசலாம் மாட்டாரு, கண்ணு மட்டும் லைட்டா கலங்கும். அந்த இடத்துல எல்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். 3 பேர் சண்டை போட்டு இருப்பாங்க அந்த கடைக்காக. ஸோ அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. அந்த சீன்லாம் பார்க்கும்போது மிரட்டி விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அபர்ணா முரளி அவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல ரோலு, சூப்பரான ஒரு ரோலு, நல்ல ஒரு குண்டா இருக்காங்க. அதை பத்தி அவங்க கவலையே படலை. அவங்க நடிச்சதை விட அந்த பாட்டுல சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க, சூப்பரா எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துஷாரா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசா வந்து வேலைகள் இல்லைனாலும் கூட செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் சீன் எல்லாம் வந்துட்டு மிரட்டி எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ரோல் கொடுத்துருக்காங்க. அவங்களோட வேலையை அவங்க கரெக்டா சூப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்தீப் கிஷன், இவர் தான் அந்த படத்துக்கு முக்கியமான ஒரு கேரக்டர், முக்கியமான ஒரு ஆளு. இவரை வச்சுதான் எல்லாமே நடக்கும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொரு ஆக்டர் பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் இழந்துட்டாரு. ஸோ இவர் அந்த இதை கிடைச்ச வாய்ப்பை தக்க வச்சு சூப்பராக பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி காளிதாசும் அவருக்கு ரோலை வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த படத்தோட main villain S J Suryah. So first ஹாஃப்ல அவருக்கு பெருசா வேலையெல்லாம் இல்லை, என்னடா எஸ் ஜே சூர்யா யூஸ் பண்ணாமே வச்சிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு இவங்களோட இதை கொண்டு வர்றதுக்கே வந்து ஒரு டைம் ஆயிடும். இன்ட்ரோல் போர்ஷன் வரைக்கும், இன்ட்ரோல் போர்ஷன் கூட அவர் வருவாருன்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். ஸோ அது வரைக்குமே அவருக்கு அங்கே வேலையே கிடையாது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு மாநாடுல ஒரு விஜய் சூர்யா பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அதை அங்கங்க பார்க்க முடிஞ்சது. சூப்பரா வந்து பண்ணிட்டாரு. இன்னொன்னு ஆய்வும் கத்து வரல, அதெல்லாம் கிடையாது. அதையே கொஞ்சம் கம்மி பண்ணி இவரும் சட்டிலா சூப்பரா நடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா அவர் லுக்கு தான் எனக்கு ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, ஏதோ புருவத்தை ஏதோ பண்ண மாதிரியே இருந்துச்சு. மற்றபடி சூப்பர், விஜய் சூர்யாவும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஓவரால் இந்த எல்லா கேரக்டரும் அவர் எழுதின அந்த கேரக்டருக்கு இந்த எல்லா நடிகர்களும் உயிர் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருமே நல்லா நடிச்சனால இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. எல்லாருமே சூப்பரா ஃபென்டாஸ்டிக்கா நடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதை தாண்டி டெக்னிக்கல் சொல்ல வேண்டியது இல்லை. ஓம் பிரகாஷ் வந்து சினிமாட்டோகிராஃபி சூப்பரா பண்ணியிருக்காரு. முக்கியமா அந்த இன்ட்ரோல் போர்ஷன்லாம் ஒரு ஃபைட் சீன் வருங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு மிரட்டி எடுத்துட்டாங்க. எடிட்டிங்கும் அதுல பெரிய ஒரு வேலை இருக்கு ரெண்டு பேத்துக்குமே.
கேமரா ஒர்க்லாம் வேற லெவல்ல இருந்தது. முக்கியமா AR Rahman. So வந்துட்டு பிஜிஎம்மா இருக்கட்டும், ரெண்டு பாட்டு ரெண்டுமே வந்துட்டு சூப்பரான பாட்டுங்க. உண்மையிலே வந்துட்டு அபர்ணா பாலமுரளியும் சந்தீப் கிஷனும் அந்த பாட்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுவும் தரமா இருந்தது. கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு ப்ரீ கிளைமேக்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க. அது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அந்த பாட்டுமே அதுதான் வந்துட்டு அந்த ஷோல, இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷோலே அதில் தான் இருக்கும். ஸோ அவ்வளோ அழகா வந்து பண்ணியிருப்பாங்க. அது கொரியோகிராஃபும் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவரால் டெக்னிக்கல் எந்த குறையுமே சொல்ல முடியாது. படம் வந்துட்டு தாறுமாறா இருந்தது. ஃபைட்ஸ்ன்னு எல்லாம் அவங்க சொல்ல வேண்டியதில்லை. ஏன் எது கொடுத்தாங்க அப்படின்னா ரத்தம் தெரிச்சமான இதாக இருக்கும், தெரிச்சிட்டே தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு இவங்க பண்றதே வந்து பாத்தீங்கன்னா இவங்க தங்கச்சி கேரக்டர் பண்ணிருக்காங்க துஷார் விஷயம், அவங்க பண்றதை பாத்தீங்கன்னா வெறித்தனமா குத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு வன்முறை வந்து இந்த படத்துல வந்து ஜாஸ்தி தான். ஸோ அதை வந்து நம்ம ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் வந்துட்டு ஏ கொடுத்துருக்காங்க. இதை வந்து பிளட் பண்ணியிருந்தாலுமே நல்லா இருந்திருக்காது. அதனாலதான் வந்துட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க போல சன் பிக்சர்ஸ். ஸோ ஓவரால் படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கு. என்னடா இவ்வளோ பிளஸ்ஸா சொல்லிட்டு இருக்க, எந்த இடத்துலயுமே குறையே இல்லையா, அவ்வளோ நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆக்ஷன் படம் பிடிக்கும், ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு படம் பார்க்க பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும். அதே மாதிரி எமோஷனலான சீன் நிறைய இருக்கு. ஸோ அது வந்து பெண்களுக்கு கனெக்டா இருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு ஆக்ஷன் படம் பிடிச்சு இந்த ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா படம் வந்து கண்டிப்பா சூப்பரா கொண்டு போகும். உங்களை வந்துட்டு நல்லா இருக்கும், எந்த இடத்துலயுமே போர் அடிக்காது. படம் சில இடங்கள்ல வந்துட்டு என்னடா ஸ்லோவா போகுதுன்ற ஒரு ஃபீல் கொடுத்தாலுமே நமக்கு பெருசா போர் அடிக்காது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். ஆனா வந்து அந்த அடுத்தடுத்த சீன் போக போக நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஃபைட் சீன் நிறைய இருக்கும். ஆனா பெருசா போர் அடிக்காது, நல்லா தான் எடுத்திருக்காரு. ஓவரால் படம் வந்து நல்லா தான் இருக்கு. ஆனா குறைகள் அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஸ்டோரியில கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம், கொஞ்சம் இந்த மாதிரி தான் அதை கொண்டு போய் முடிக்கணுமா அப்படின்றது என்னுடைய கேள்வி, என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். அதை வேற மாதிரி மாத்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓப்பனிங்ல வந்துட்டு பிளாஷ்பேக் போர்ஷன் அவங்க அப்பா அம்மா சீன் காமிக்கும், அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாம். ஒரு சின்ன விஷயத்தை மிஸ் பண்ணி அதை வந்துட்டு ஹிடனா கொடுத்துருப்பாங்க, அது எல்லாருக்குமே புரியுமா அப்படின்றது தெரியல. மற்றபடி ஓவரால் படம் வந்து ஒரு டைம் பார்க்கலாம். ஆஹா ஓஹோ இந்த படத்தை எத்தனை தடவை வேணா பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரே டைம் தேட்டருக்கு போனீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரலாம். முக்கியமாக தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு 50 படம் தனுஷ் ஃபேன்ஸ்க்காகனு வச்சுக்கோங்களேன். மற்றவங்களுக்கு பிடிக்குமான்றது மிகப்பெரிய கேள்விதான். நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்றது அடுத்தடுத்து ரிவ்யூ பார்ப்போம் இல்லைங்களா, அந்த பப்ளிக் ரிவ்யூ கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதில் பார்த்தா தான் தெரியும். மற்றபடி வந்து தனுஷ் ஃபேன்ஸுக்கு இந்த படம் வந்து ஒரு தரமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 85% நண்பர்கள் வந்து சும்மா வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.